இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்று தாயாம் திரு அவை தூய கன்னி மரியாவின் மாசற்ற இருதய பெருவிழாவை சிறப்பிக்கின்றது. ஆண்டவரே, தூய கன்னி மரியாவை எங்களுக்காக கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவருடைய வல்லமையான பரிந்துரையால் நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறை பணியாளர் இருக்க வேண்டும் என்றும் அறிவு தெளிவு பெற்றவர்களாக இறைவனின் திட்டத்தை நிறைவேற்றுபவர்களாக இருக்க வேண்டும் என்று புனித சின்னப்பர் தெளிவுபடுத்துகின்றார். இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்துவிட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே என்று இறைவனுக்காக அவர் வாழ்ந்ததை பற்றி அவர் தெளிவுபடுத்துகின்றார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், காணாமற்போன இயேசுவை அன்னை மரியாள் கண்டெடுக்கின்றாள். இவ்வாறு அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்துவை சந்தித்தபோது இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளிடம் இவ்வாறு கூறுகின்றார்: நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் தந்தையின் அலுவலில் நான் ஈடுபட்டிருக்க வேண்டாமா என்று கேட்கின்றார். அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்துவை தாங்கி பெற்றெடுத்தவள். இவையெல்லாம் அவருடைய உள்ளத்திலே இருத்தி அவர் சிந்தித்து கொண்டு வந்தார். அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்துவை தாங்கினார், அவரை வளர்த்தெடுத்தார், இயேசுவை நமக்காக கொடுத்தார். அந்த அன்னையை நாம் பின்பற்றி நல்வாழ்க்கை வாழ்வோம். அன்னை மரியாளைப் போல ஆண்டவருக்கும் இறை வார்த்தைக்கும் நாம் அடிமையாகி கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவோம். அப்போது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.